பிரித்தானியாவின் லண்டனிலிருந்து அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு சென்ற British Airways விமான ஊழியர்கள் மூவர் கஞ்சா கலக்கப்பட்ட சாக்லேட்டுகளை சாப்பிட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நோக்கி சென்ற அந்த விமானத்தில் பயணி ஒருவர் விமான ஊழியர்களுக்கு சில சாக்லேட்டுகளை பரிசாக வழங்கியுள்ளார். அதிர்ஷ்டவசமாக விமானம் தரையிறங்கும் வரை ஊழியர்கள் அதனை சாப்பிடவில்லை. விமானம் தரையிறங்கிய பிறகு ஊழியர்களுக்கான பிரத்யேக பேருந்தில் ஹோட்டல்களுக்கு செல்லும் வழியில் பசியோடு இருந்த ஊழியர்கள் அந்த சாக்லேட்டுகளை சாப்பிட்டு உள்ளனர். இனிப்புகளை சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே ஊழியர்களுக்கு ஏதோ மாற்றம் தெரிந்துள்ளது. ஹோட்டலை சென்றடைந்த போது அதிகப்படியான சாக்லேட்டுகளை சாப்பிட்ட மூன்று ஊழியர்களுக்கு தங்களது உடல் தங்களின் கட்டுப்பாட்டில் இல்லாதது போன்ற உணர்வு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் கடும் பீதிக்கும் பயத்திற்கும் உள்ளாகியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தால் அந்த ஊழியர்களால் மீண்டும் பணிக்கு திரும்ப முடியவில்லை. இதனால் மாற்று ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டு சில நாட்களுக்கு பின்னரே அவர்கள் லண்டனுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது ஊழியர்கள் இதை சாப்பிடாதது பெரிய ஆபத்தை தவிர்த்துள்ளதாக விமான போக்குவரத்து வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.